தேவையான டைமில் களைகளெல்லாம் எடுத்துடலாங்கிறேன். இங்கே ஆக்சுவலி ஒரு இது போட்டு பூவை விட்டுருக்கு பாருங்க. இன்னொரு பேக் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஹேண்ட்லேயே கையிலேயே தூவி விட்டேன். லெமன் பாம் தான். And they are getting ready for the next season. It's going to be wild. பார்த்தாவே தெரியுது. ஓவர் நைட் கூட சப் ஜீரோ போச்சு, -1 டெம்பரேச்சர். பட் எனிவே வந்து இந்த 2 ஹவர்ஸில் இதுதான் பண்ணுங்க. ஃபுல் அப்படியே நோண்டி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotment இல் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
16th ஃபெப்ரவரிங்க. It's a Sunday. Weather அவ்வளோ ஒன்றும் இம்ப்ரூவ் ஆகலைங்க. It is still like 3 or 4 degrees தான். பட் மழை வரல. ஸோ நேற்று நல்லா மழை பெஞ்சிச்சு, இன்னைக்கு வரல. ஸோ கிளம்பி வந்துட்டேன் நான். ஸோ நிறைய வேலை வச்சுன்னு இருக்காங்க. It's around 3:30 இப்போது. The first thing I did here was அந்த டச் ஹோ யூஸ் பண்ணி, இங்கே பாருங்கள் டச் ஹோ, அதை யூஸ் பண்ணி கொஞ்சம் மண்ணு கலாரி விட்டேன். இங்கே this is my next bed வளர்க்கணுன்னாக்கா I will be using this first. அதை ஆகிட்டு போட்டு அங்கே இருக்கிற புது பெட்டுங்களை யூஸ் பண்ணலான்னு. இது இங்கே போட்டு வர அனியன்ஸ் ஏதோ வளர மாட்டேங்குதுங்க சரியா. Maybe because I was reusing the soil. சாயிலில் ஒன்றுமே இது போடல, நான் காம்பாஸ்ட் போடல. அதனால தான் அனியன்ஸு நல்லா முளைச்சிட்டு இருக்கு. But it's not growing as healthily as possible. It can be basically weather as well. Weather ரொம்ப மோசமாக இருந்துச்சு. சப் ஜீரோலலாம் இருந்துச்சுன்னா எந்த செடியும் வளராது. So what I'm planning to do is, இங்கே காம்பாஸ்ட் வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, இங்கே ஒன்று போட போகிறேன் எப்படின்னாலும். இப்போ புது பெட் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ போட்டு விட்டாக்கா இன்னும் ஒரு 15 டேஸில் ரெடி ஆகிடும் யூஸ் பண்ணுறதுக்கு. Here I will dump one more. மேலே அப்படியே மெல்லக்கா அப்படியே கையிலே அப்படி தூவி விடுறேன். If I sell let me see if there is any improvements. இல்லைனாக்கா I probably reuse it. இதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் இல்லை. லைக் it இங்கே எல்லாம் போட்டு நான் லாஸ்ட்டு வீடியோங்களை எடிட் பண்ணுறப்ப தான் பார்த்தேன். லைக் நவம்பர் டைமில் இப்போ போட்டுக்கிறேன் இதெல்லாம். So almost like 2 months, 2.5 months ஆச்சு. லைக் க்ளோஸ் டு 3 months வரப்போது. இவ்வளோ growth it's not acceptable compare to whatever is growing there. அங்கே இடம் இருக்குது பாருங்க அந்த இது. So you see here, so there is a lot more better growth here compared to the other one. Maybe it can be the soil as well. It can be the set as well. நான் இப்போ அனியன் செட்டு தானே வச்சேன், அது வின்டர் கிங்னு. Maybe it is not so much of a winter king. Anyway, that's a plan. அதாயிட்டு பட ஒரு புது பெட் பண்ணோங்க. ஒரு ரூட் பெட் தான் பண்ணோம். ரூட் பெட்னா டபுள் பெட் போட்டு பண்ணோம். அங்கே ஏதோ கார்னரில் தான் பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போத்துக்கு. ஒன் மோர் அப்டேட் is, இங்கே எல்லாம் இப்போ spring ஃப்ளவர்ஸ் எல்லாம் முளைச்சிங்குதுங்க. You can see, கிட்ட போனால் தெரிஞ்சு பாருங்க. So this is one, this is one. இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்க்குதுங்க வெளியே. களைகள் இருக்கும் தான், நிறைய இருக்கும் களைகள் இங்கே. ஏன்னா இது சரியாக க்ளீன் பண்ணல. Mulching பண்ணலான்னு இருக்கிறேன்.
பட் எனிவே, தேவையான டைமில் களைகளெல்லாம் எடுத்துடலாங்கிறேன். இங்கே ஆக்சுவலி ஒரு இது போட்டு பூவை விட்டுருக்கு பாருங்க. ஸோ அந்த வாய்லெட் பூ பார்க்குறீங்க இல்லைங்களா? இன்னும் அவ்வளோதான். லைக் இன்னும் ஒரு ஒன் மந்தில் எல்லாமே நல்லா வளர்ந்துரும். நல்ல பூ உங்கள் கலர் கலராக விடும். ஸோ வந்து என்ன பண்ணேன் நான், இங்கே இந்த ஃபுல் ஒரு காம்போஸ்ட் எடுத்து ஒரு ஃபுல் காம்போஸ்ட் போட்டு விட்டாங்க. Because this is my next bed. First spring சீசனில் என்ன வளர்க்குறது இருந்தாக்கா this is my bed. அதான் இப்போ இங்கே அனியன்ஸ் எல்லாம் சரியாக வளரலைங்க. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணுறேன், இன்னொரு பேக் ஓப்பன் பண்ணேன். இன்னொரு பேக் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஹேண்ட்லேயே கையிலேயே தூவி விட்டேன். இது இப்போ இல்லை டச்சோ எடுத்து பண்ணுறேன் இருங்க. இந்த டச்சோ இருக்கு பாருங்கள், அதை எடுத்து கொஞ்சம் மெலக்கா மண்ணை நோண்டி விட்டேன்னா சரியாயிடும். But anyway, that is my solution தோன்று பார்க்கலாம் இருங்க. One more thing I did was இங்கே பிளாஸ்டிக் பேக்கெல்லாம் கொஞ்சம் கிழிச்சி விட்டாங்க. I did this because நல்லா மேலே உப்பி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறமா எடுத்து பார்த்தாக்கா ரூட்ஸ்லேருந்து நல்லா ப்ரொபகேட் ஆகுது பாருங்கள். லெமன் பாம் தான். And they are getting ready for the next season. It's going to be wild. பார்த்தாவே தெரியுது, they are like going to be super wild. இவரை கூட மோஸ்ட்லி வேறு எங்கன்னா டிஸ்பிளேஸ் பண்ணுமோ என்னவோ தோணுது ரோஸ்மேரியை. பட் இப்போதைக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறாரு. I will let it go as long as it stays healthy. ஏன்னா அதுலேருந்து ஒன்று டிஸ்பிளேஸ் பண்ணது இங்கே இருக்குது பாருங்கள். இவரும் நல்லா செட்டில் ஆகிட்டார். ஸோ வளர வளர என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா எடுத்து, like they say rosemary is very good for as a supporting plant for lot of other plants. So சுற்றி சுற்றி எங்கன்னா வெஜிடபிள்ஸ், சம்மர் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வளர்க்குறப்போ ஒரு சின்ன சின்ன ரோஸ்மெரி பிளான்ட் எடுத்துன்னு போய் வச்சலான்னு இருக்கிறேன். அது பக்கத்துலேயே whichever bed is designated as a summer plant bed இல்லைங்களா, அங்கெல்லாம் ஒரு ரோஸ்மெரி வளர்க்கலான்னு இருக்கிறேன். ஒரு மாதிரி கலையை டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுங்க இப்போல்லாம். அந்த இதெல்லாம் கிளியர் பண்ணி ஸ்ட்ரைட்டாக பெட்டெல்லாம் வச்ச உடனே it looks very very different. அந்த சென்டரில் அந்த பிளாஸ்டிக் பேக் எடுத்து போட்டோம் பாருங்க, I think that change the whole thing. I need to get rid of this next. இதை இந்த சீசன் கொளுத்திடுவேன். அதே சண்டே தாங்க. The update is இந்த ஹோல் ஏரியா எடுத்துட்டு இருக்கிறாங்க இப்போ. ஷீட்ஸ் எடுத்துட்டு சம பண்ணின்னுக்கிறேன். அங்கே ரொம்ப மேடு பள்ளம் இருந்துச்சு இல்லைங்களா, அதுங்களை ஃபுல்லாக இந்த பக்கம் தள்ளி இங்கே கொஞ்சம் பள்ளம் இருக்குது, அங்கே மேடு இருக்குது, எல்லாத்தையும் சம பண்ணிவிட்டு then I have all these பெட்டுங்க இருக்குதுங்களா, இங்கே அங்கே இருக்குது, அதுங்கெல்லாம் எடுத்து வந்து இங்கே போட்டலான்னு. இந்த ஹோல் ஏரியா இப்போ செட் ஆகிடும். So by March mid ஏப்ரலுக்குள்ளே they will be ready to grow something. இங்கே சாயில் நல்லா இருக்குங்க. So I'm least worried about doing anything crazy here.
நல்ல சாயில் இது. இந்த பக்கம் தான் கொஞ்சம் என்ன அடிஷன் எல்லாம் போட்டு பண்ணோம். இங்கே அதெல்லாம் இல்லாமல் ஃபஸ்ட்டு சீசன் வந்து நல்லாவே வளர்க்கலாம் அப்படியே டேரெக்டாக சாயிலே. பட் எனிவே, அப்போ கூட நான் because களைகள் எதுவும் இல்லை, இந்த பிளாஸ்டிக் கவர் போட்டு இருந்ததுனால எல்லாம் கம்ப்ளீட்லி போயிட்டு இருக்கு. வெறும் வேருங்க தான் இருக்குது. But I will still be doing இது கார்ட்போர்ட் போட்டு அது மேலே ஒரு லேயர் ஆஃப் காம்போஸ்ட் போட்டு அதாயிட்டு பொறுத்து அதை நான் பண்ணுவேன். But like it will be a very thin layer, ஏன்னா there is lot of nutrients here in the soil இப்போத்துக்கு, because nothing has grown and all the vegetation is gone. There are, I don't think வீட்ஸுங்களே இல்லை இங்கே. 17th ஃபெப்ரவரிங்க. It's a Monday. Lunch time வாக்கில் வந்தேன் நான். It's already been like 2 ஹவர்ஸாக தான் இங்கே தான் இருக்கிறேன். எப்படி சுளீர்னு வெளியே வெயில் அடிக்குது பாருங்க. But it's very very cold. Overnight கூட சப் ஜீரோ போச்சு, -1 டெம்பரேச்சர். பட் எனிவே வந்து இந்த 2 ஹவர்ஸில் இதுதான் பண்ணுங்க. ஃபுல் அப்படியே நோண்டி நல்லா இப்போ மெரிச்சு விட்டுக்கிறேன் பாருங்கள். ஃபுல் சமம் பண்ணிட்டேன். அங்கே ஒரு பவுண்டரியும் போட்டு விட்டேன். So now it looks proper. இது ஒரே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனு. அப்புறம் இந்த இடத்துல இன்னும் ஒரு 2-3 பெட்டுங்க போடணும். ஸோ it looks better. இங்கே பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா you will know, you will appreciate the whole thing. அப்போ கூட கிளியர் ஆகுது. பட் எனிவே, ஸோ இப்போ கொஞ்சம் ப்ராப்பராக சமமாக இருக்குங்க. நல்லா நோண்டி கீண்டி க்ளீனாக செட்டில் பண்ணி மெரிச்சு எடுத்துட்டேன் ஃபுல்லாக. இப்போ உட்காந்து ஒரு இடத்துல அங்கே அது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நல்லா மெரிச்சு எடுத்தேன். So yeah, everything looks beautiful இப்போ. ஸோ இங்கே ஒரு 2 பெட்டுனா போடலாம். இப்போ இன்னும் பெரிய பெரிய பெட்டு போடலான்னு இருக்கேன். 23rd ஃபெப்புங்க. It's a Sunday. Lunch எல்லாம் முடிச்சுன்னு இப்போ தான் வந்தேங்க. இப்போ ஒரு 2:30 இருக்கும் மோஸ்ட்லி டைமு. பட் இது உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன் நான் இது. ஸோ இதை வந்துட்டு நான் I think I picked it up on Friday போல இருக்குது. ஃப்ரைடேவோ தேர்ஸ்டேவோ ஈவினிங் வேலையை முடிச்சு நான் அர்ஜென்ட்டில் போய் இருட்டாகிறதுக்கு முன்னால் போய் பிக்கப் பண்ணின்னு வந்தேங்க. ஒரு bale of hay or straw bill basically, and then இது வுட் ஷேவிங்ஸு. இது வந்துட்டு மல்ச்சிங்காக தான் யூஸ் பண்ணலான்னு இருக்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி இருந்தாலும் பிளான்டிங் சீசன் வரப்போகுது இல்லைங்களா? இப்போ பாருங்கள், அங்கே கூட போட்டுருவேன் நான். இது ஆஸ்பராகஸ் இடம் இருக்குது பாருங்கள். It has been overtaken by all the களைகள். களைகள் இப்போ நிறைய வளர்ந்துட்டு இருக்கு. உட்காந்து எல்லா களைகளும் எடுத்துட்டு அப்புறமா mulching போட்டுருவேன். அதே மாதிரி மழை இன்னும் இருக்குங்க, இன்னும் போகல. சீசன் அப்படியே தான் இருக்குது. அப்படியே கிரவுண்டு கூட ரொம்ப கச்ச கச்சான்னு இருக்குது. நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு 2-3 நாளாக. பட் பெஸ்ட் திங் is இப்போ என்னத்துக்கு நான் வந்தேன்னா டெம்பரேச்சர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ 8 டிகிரிஸ் இப்போ. Still gold but manageable. மழை கொஞ்சம் ஓவராக வர்றதுக்கு முன்னால் இருக்கிற வேலையெல்லாம் பண்ணிட்டு போயிடலான்னு. ஸோ மெயின்லி இந்த mulching வேலை தான் பண்ணலான்னு இருக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்கள், நல்லா வந்துச்சு பாருங்கள் இதுங்க. அதே மாதிரி இங்கே இதில் வச்சிருந்து கூட வளர்ந்தது பாருங்கள். So they're growing up here as well. இங்கே கூட பாப் அவுட் ஆகுது.
அது ரெண்டில் தான் இன்னும் மூச்சு பேச்சு காணோம், but it will eventually come out. Some of them are quick, some of them are late bloomers. By March you should be able to see something coming out. But இப்போத்துக்கு வேலை அதுதாங்க. இது Mulching பண்ணிட்டு இந்த இடம் பெட்டுங்க போடலான்னு இருக்கிறேன் இப்போ. So either I will put these beds லைனா or I make new beds out of those big sleeper woods. இதெல்லாம் ஸ்லீப்பர் வுட்னுவாங்க. ஏன்னா ஒரு வாட்டி கார்டனில் போட்டாக்க அது பாட்டுன்னு தூங்கின்னு இருக்குவாங்க sleeper. So yeah, that's a plan. இன்னைக்கு மழை இறங்குறதுக்கு முன்னால் அதெல்லாம் பண்ணிட்டு போகலான்னு இருக்கிறேங்க. Let's get on with it. போட்டேங்க, இதுக்கு வுட் ஷேவிங் போட்டேங்க. இப்போத்துக்கு காற்றுக்கு நல்லா பறந்து போகுது. Like I picked a very very windy day to do this. கொஞ்சம் மழை வந்துச்சுன்னா, இல்லைன்னா மண்ணுலேருந்து இருக்கிற ஈரப்பதம் கொஞ்சம் உறிஞ்சிச்சுன்னா they will become invincible after that. யாரும் மூவ் பண்ண முடியாது, அதுங்களை அப்படியே இருந்துரும். அதுலேயே ஒரு இது இருக்குது, லைக் கலைகளில் கூட என்ன ஒரு ஓவர் பர்ஃபார்மர் யாருன்னா ஒருத்தர் இருப்பார், இதை மீறி வளர்வார் அவர். அவங்கள அப்படியே you just have to get rid of it. பிடுங்கி பிடுங்கி போட்டுறது. கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மரம் எப்படி இருந்தாலும் தாண்டி it will be easier to clean after that. But இப்போத்துக்கு எது எது ஸ்ப்ரவுட் ஆகிதோ அதுங்கெல்லாம் வெளியே வரும். அண்ட் டெஃபினெட்லி பல்ப்ஸுங்க டெஃபினெட்லி வெளியே வரும். Nothing can stop them because அவங்களது இன்ஜின் உள்ளே இருக்குது இந்த bulbs. So they get power from them and they will definitely penetrate this and come out. Let's get on with other work. நல்ல மழைங்க வேறு, மீன்ஸ் லைக் ஜோராக பெய்யல, ஜோராக காற்று அடிக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் அப்படியே தூருது. But anyway I can manage I think. இவ்வளோ தூரம் டைம் கிடைச்சது எனக்கு. I should consider myself lucky. அதுவும் இந்த சீசனில். அதே சண்டே தாங்க மழை இறங்கிச்சுங்க. And I was building this இது ரைஸ் பெட், இந்த ஸ்லீப்பர் வச்சு கட் பண்ணி எல்லாம் பண்ணலான்னு ரெடி பண்ணின்னு இருந்தேன். பட் ஏ இது பாருங்க, இன்னொரு sleeper. It's started raining heavily. I should leave now. So that's activity for this week. அதுக்கு மேலே பண்ண முடியாது. அங்கே மல்ச் பண்ணிட்டேன், ஆஸ்பரகஸ் பெட் மல்ச் பண்ணிட்டேன். இந்த பக்கம் இங்கே டியூலிப் பல்ப் பெட்டு மல்ச் பண்ணிட்டேன். அங்கே எதிரில் என்ட்ரன்ஸ் கிட்ட ஒரு tulip bed plus rose bed இருக்குது பாருங்க, அதையும் மல்ச் பண்ணிட்டேன். I don't think I will be able to. இல்லை, கொஞ்சம் மழை வந்துட்டு தான் இருந்துச்சு, பட் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவ்வளோதான். This is it for this week. Catch you next week. Let's see, கொஞ்சம் வெதர் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா வரேங்க நான்.